அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என தவெக, நாம் தமிழர் ஆகிய கட்சிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்த நிலையில் இரண்டு கட்சிகளும் அவரது அழைப்பை நிராகரித்துள்ளன. இது தொடர்பாக ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு எடப்பாடி பழனிசாமி அளித்துள்ள நேர்காணலில் 2026இல் தமிழக மக்கள் ஒற்றை கட்சி ஆட்சியை மட்டுமே எதிர்பார்க்கிறார்கள் என்று கூறியுள்ளார். எனவே திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒத்த எண்ணம் கொண்ட கட்சிகள் அதிமுகவுடன் கைகோர்க்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். ஒத்த கருத்துடைய கட்சிகள் என்ற கருத்து விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்தும் என்றும் இதுவரை தவெகவுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஏமாளிகள் அல்ல என்பதை பாஜக தலைமைக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் கூறவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதிமுகவை பாஜக விழுங்கிவிடும் என திமுக கூட்டணி கட்சிகள் கூறி வந்ததற்கு பதிலளிக்கவே அப்படி பேசினேன் என்றும் அவர் கூறினார். 2026 தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கங்களான அதிமுகவும் பாஜகவும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று நடுவண் உள்துறை அமைச்சர் அமித் ஷா மீண்டும் மீண்டும் கூறி வரும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் மக்கள் ஒற்றை கட்சி ஆட்சியை மட்டுமே எதிர்பார்க்கிறார்கள் என்று கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே தங்கள் கொள்கையை தனித்த அரசியல்தான் என்று சீமான் தெரிவித்துள்ளார். 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை நிறுத்துவதற்கான வேலைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல தவெகவும் எடப்பாடி பழனிசாமியின் அழைப்பை நிராகரித்துள்ளது. விஜய் தலைமையில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது.